அம்மா பத்திரகாளி எங்க அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பார் ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாக இருப்பாய்.
ஏ அம்மா பத்திரகாளி எங்க அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பார் ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் பத்திரகாளி.
அம்மா ஊருலகம் காப்பவளாம் அம்மா பத்திரகாளி உலகாலும் நாயகியே ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் பத்திரகாளி.
அம்மா யமனோட வாதாடும் அம்மா பத்திரகாளி எரமகடா காவு கொண்டா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
ஏ முட்டை கண்ணு உடையவாளாம் அம்மா பத்திரகாளி உன் கோபம் கொண்டவாளாம் ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா அங்கார கோபம் கொண்ட அம்மா பத்திரகாளி அரக்கனையும் வென்றிடுவா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி எங்க அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா சூலாயத்தை கையில் எடுப்பா அம்மா பத்திரகாளி சூரனையும் வென்றிடுவா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா இன்னார வேலையில அம்மா பத்திரகாளி உன் பேர பாடுறம்மா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா கோழி முட்டை கண்ணழகா அம்மா பத்திரகாளி போற நல்ல வடிவழகா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா ஏறி வாமா புறவ மேல அம்மா பத்திரகாளி இறங்கி வாமா மக்க மேல ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா குழந்தையெல்லாம் பாடுதம்மா அம்மா பத்திரகாளி மனமிறங்கி வாரும் அம்மா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
அம்மா வெள்ளி நல்ல புடியருவா அம்மா பத்திரகாளி எடுத்தாடும் வீச்சிருவா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
ஏ அம்மா பத்திரகாளி எங்க அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் ராஜா பத்திரகாளி.
ஏ அம்மா பத்திரகாளி எங்க அழகு பத்திரகாளி ஆனந்தமாய் வீற்றிருப்பா ராஜ பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி அழகு பத்திரகாளி ஆனந்தமாக
ஓம் சாமி. நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே. ஐயா நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே. ஐயா அண்ணாமலை ஆண்டவனே சிவபெருமானே, உன்னை அண்டி நோக்கு வந்தருள்வாய் சிவபெருமானே. ஐயா விட்டுதோறும் மண் சுமந்தாய் சிவபெருமானே, உனது பிரமுடியும் படைத்தானே சிவபெருமானே. ஐயா நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே. ஐயா கைலாச நாதனையா சிவபெருமானே, எங்க கஷ்டங்களை நீக்க வேணும் சிவபெருமானே. ஐயா கைலாச நாதன் ஐயா சிவபெருமானே, எங்க கஷ்டங்களை நீக்க வேணும் சிவபெருமானே. ஐயா கோடி பணம் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு கூட இருந்தா போதும் ஐயா சிவபெருமானே. ஐயா கோடி பணம் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு கூட இருந்தா போதும் ஐயா சிவபெருமானே. ஐயா வெள்ளிங்கிரி ஆண்டவனே சிவபெருமானே, எங்க வேதனையை தீர்த்தருள்வாய் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு பட்டா உள்ள உலகத்து சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா நகை நட்டும் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு நல்வாழ்வு தந்திடணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா நகை நட்டும் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு நல்வாழ்வு தந்திடணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா முக்கண்ணன் நாதன் ஐயா சிவபெருமானே, எங்க குத்தங்களை மன்னிக்கோணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா கடலு வத்தி போனாலும் கூட சிவபெருமானே, எங்களுக்கு குடலு வத்த கூடாதையா சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சுப்பட்டா உள்ள ஒரு சிவபெருமானே.
ஐயா கடலு வத்தி போனாலும் கூட சிவபெருமானே, எங்களுக்கு குடலு வத்த கூடாதையா சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இருக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
பாபநாசம் பரம்பொருளே சிவபெருமானே, எங்க பக்தர்களை காக்க வேணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
பலகாலம் ஓடி வந்தோம் சிவபெருமான், எங்களுக்கு பக்க துணை இருக்க வேண்டும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா பலகாலம் ஓடி வந்தோம் சிவபெருமானே, எங்களுக்கு பக்க துணை இருந்தருள்வாய் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா நினைக்க நினைக்க இனிக்கிறையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா அண்ணாமலை ஆண்டவனே சிவபெருமானே, உன்னை அண்டி நோக்கு வந்தருள்வாய் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா கைலாச நாதன் ஐயா சிவபெருமானே, எங்க கஷ்டங்கால நீக்க வேணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா கோடி பணம் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு கூட இருந்தா போதும் ஐயா சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா நகை நட்டும் தேவையில்லை சிவபெருமானே, எங்களுக்கு நல்வாழ்வு தந்திடணும் சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஐயா நினைக்க நினைக்க இனிக்கிறையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள உருகுது சிவபெருமானே.
ஓம் சாமியே. எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ,
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ,
ஏ எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ,
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ,
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ,
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ,
ஏ ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ,
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ,
ஏ ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயப்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஏ ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயப்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஆயங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஏ ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஆயங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஏ காட்சி வைத்த வெண்ணை பாலை திருட போனானோ,
காட்சி வைத்த பாலை திருட போனானோ.
ஏ காட்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ.
காட்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ.
ஏ ஆளிலை மேல் படுத்து கொண்டு தூங்க போனானோ.
ஆளிலே மேல் இருந்து கொண்டு தூங்க போனானோ.
ஏ ஆளிலை மேல் படுத்து கொண்டு தூங்க போனானோ.
ஆளிலே மேல் இருந்து கொண்டு தூங்க போனானோ.
ஏ எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ.
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ.
ஏ உரியில் ஏறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ.
உரியிலேறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ.
ஏ உரியில் ஏறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ.
உரியிலேறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ.
தயிர் குடம் உடைந்து மண்ணை அள்ளி திங்க போனானோ.
குடமுடைந்து மண்ணை அள்ளி திங்க போனானோ.
தயிர் குடம் உடைந்து மண்ணை அள்ளி திங்க போனானோ.
திங்க போனானோ.
ஏ புல்லாங்குழல் ஊது மாடு மேய்க்க போனானோ.
புல்லாங்குழல் ஊது மாடு மேய்க்க போனானோ.
ஏ புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ.
புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ.
ஏ புடவை திருடி புன்னை மரம் ஏறி நின்றானோ.
புடவை திருடி பொன்னை மரம் ஏறி நின்றானோ.
ஏ புடவை திருடி புன்னை மரம் ஏறி நின்றானோ.
புடவை திருடி பொன்னை மரம் ஏறி நின்றானோ.
ஏ கன்று கூட்டம் மேய்த்ததனால் களைத்து போனானோ.
கன்று கூட்டம் மேய்த்ததனால் களைந்து போனானோ.
ஏ கன்று கூட்டம் மேய்த்ததனால் களைத்து போனானோ.
கன்று கூட்டம் மேய்த்ததால் களைந்து போனானோ.
ஏ குண்டெடுத்து குடைபிடித்து நின்று விட்டானோ.
குண்டெடுத்து குடை பிடித்து நின்று போனானோ.
ஏ குண்டெடுத்து குடைபிடித்து நின்று விட்டானோ.
குண்டெடுத்து குடை பிடித்து நின்று விட்டானோ.
ஏ பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
ஏ பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
ஏ பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
பாஞ்சாலிக்கு தோல் கொடுத்து மானம் காத்தானோ.
ஏ பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
பாஞ்சாலிக்கு தோல் கொடுத்து மானம் காத்தானோ.
ஏ ஏற்பிடித்த பாலனை போல் குதிக்க போனானோ.
ஏற்பிடித்த பாலனை போல் குதிக்க போனானோ.
ஏ ஏற்பிடித்த பாலனை போல் குதிக்க போனானோ.
ஏற்பிடித்த பாலனை போல் குதிக்க போனானோ.
ஏ கீரை சொல்லி நல்ல பாலை கறந்து போனானோ.
கீரை சொல்லி நல்ல பாலை கறந்து போனானோ.
ஏ கீரை சொல்லி நல்ல பாலை கறந்து போனானோ.
கீரை சொல்லி நல்ல பாலை கறந்து போனானோ.
ஏ எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ.
ஏழை வீட்டில் அவளை வாங்கி திங்க போனானோ.
ஏ ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ.
ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ.
ஏ ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ.
ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ.
ஏ ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ.
ஆயங்களை ஓத போனானோ.
ஏ ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ.
ஆயங்களை ஓத போனானோ.
ஏ காட்சி வைத்த வெண்ணை பாலை விழுட போனானோ.
ஆயங்களை பாடி திருட போனானோ.
ஏ காட்சி வைத்த வெண்ணை பாலை திருட போனானோ.
பாடி திருட போனானோ.
ஏ ஆளிலை மேல் படுத்துக் கொண்டு தூங்க போனானோ.
ஆயிரமே படுத்து போனானோ.
ஏ ஆளிலை மேல் படுத்துக் கொண்டு தூங்க போனானோ.
ஆயிரமே படுத்து போனானோ.
ஏ எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
ஏ எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ.
ஏழை வீட்டில் விலை வாங்கி திங்க போனானோ.
ஏழை வீட்டில் எங்க போனானோ.
ஓம் சாமி
ராமையப்பா
சாமி ஓம் சாமி ஓம் சாமி. என் தெய்வம் ஐயப்பனே எங்களையும் காப்பவனே சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா,
அப்படி என் தெய்வம் ஐயப்பனே எங்களையும் காப்பவனே சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா,
அந்த கார்த்திகையா மாதத்திலே கழுத்திலையும் மாலையிட்டு திருமுடிய தூக்கிக்கிட்டு பெருவழியில் வாரோமையா.
சாமியே சரணமையா,
அப்படி என் தெய்வம் ஐயப்பனே எங்களையும் காப்பவனே சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா,
அந்த அச்சன்கோவில் சென்றடைந்தோம் ஆரியங்கா நாம் கடந்தோம் குளத்து பில பாலகன குழந்தையாக காண வந்தோம்.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா. சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி என் தெய்வம் ஐயப்பனே எங்களையும் காப்பவனே சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே.
எருமேலி பேட்ட சொல்லி யாவரையும் ஆசிக்கிட்டு ஆட்டங்களை ஆடிக்கிட்டு பாட்டு ஒண்ணு பாட வந்தோம்.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா, சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி என் தெய்வம் ஐயப்பனே, எங்களையும் காப்பவனே, சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி பம்பா நதி ஓரத்திலே பாலகன பார்க்கையிலே பாவமெல்லாம் தீர்க்க சொல்லி நீலிமலை ஏறி வந்தோம்.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா, சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
18ஆம் படி ஏறையிலே பாலகன பார்க்கையிலே நெஞ்சமெல்லாம் சிலுக்குதையா, கவலை எல்லாம் பறக்குதையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா, சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
அப்படி என் தெய்வம் ஐயப்பனே, எங்களையும் காப்பவனே, சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா.
சாமியே சரணமையா, தர்மசாஸ்தாவே சரணமையா.
ஓடு சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா. ஏ சாமியே சரணமையா, தர்ம சாஸ்தாவே சரணமையா. ஏ சாமியே சரணமையா, ஓம் சாமியே.